சென்னை ECR சாலை இரவு 7 தாண்டி இருந்தது. அலுவலக வேலை முடிந்து வீட்டுக்கு செல்லவும் வெளி வேலைகளுக்காக வெளியே வந்தவர்களாலும் சாலை முழுதும் வாகனங்கள் நிறைந்து காணப்பட்டது. ஆனாலும் அந்த நெரிசலில் கூட தன்னுடைய உயர் ரக பென்ஸ் காரை அசுர வேகத்தில் ஓட்டிக்கொண்டிருந்தான் இந்தர். இந்தர் 28 வயது ஆண்மகன். அவனை கடக்கும் யாராக இருந்தாலும் ஒரு முறை அவனை திரும்பி பார்த்து விட்டுதான் செல்வர். அந்த அளவிற்கு ஆண்மையின் இலக்கணமாக இருப்பான். அதனால்தான் என்னவோ அவனுக்கு தலைக்கணமும் அதிகம். அவனை பெற்ற தாய் அகிலாவை தவிர யாரையும் மதிக்க மாட்டான். அவனுக்கு அவனது அப்பா சிவகுமாரை மிகவும் பிடிக்கும். அவரின் இறப்பு வரை கூட நன்றாகத்தான் இருந்தான். அவரின் மறைவுக்கு பின் இப்படி திமிர் பிடித்தவனாக மாறிவிட்டான். சிவகுமார் அகிலா தம்பதிக்கு ஒரே மகன் இந்தர் சிவகுமார். பெரிய பணக்காரர் இல்லை என்றாலும் சமூகத்தில் நல்ல அந்தஸ்து நிறைந்த மனிதர்தான். ஒரு சிறு உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனத்தை நடத்தி வந்தார். இந்தர் 12வது படிக்கும்போது சிவகுமார் தொழிலில் வேகமாக முன்னேறுவது பிடிக்காத சிலர் அவர் உணவுப் பொருட்களில் கலப்படம் இருப்பதாக கூறி அவரது நிறுவனத்தை மூட வைத்துவிட்டனர். சாப்பாட்டுக்கு வழி இல்லை என்ற நிலை இல்லை என்றாலும் அவமானத்தில் கூனி குறுகி போய்விட்டார் அவர். தன் அப்பாவின் நிலையைக் கண்டு மிகவும் வருந்தினான் இந்தர். வருத்தப்படுவதைத் தவிர அவனால் அப்போது வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை. பரபரப்பாக வெளியில் சுற்றி வேலை செய்து வந்த சிவகுமார் வீட்டுக்குள் முடங்கிப் போனார். அடிக்கடி தனிமையில் பேசிக்கொண்டும் அழுது கொண்டும் அமர்ந்திருந்தார். அகிலா சொல்லும் ஆறுதல்கள் எல்லாம் அவர் தலையில் ஏறவில்லை. இந்தற்கு முழு ஆண்டு தேர்வு நடந்து கொண்டிருந்தது. அன்று கடைசி தேர்வு எழுதி கொண்டிருந்தான். பரீட்சை நேரம் முடிவதற்கு 29 நிமிடங்கள் இருக்கும்போது பள்ளிக்கு சிவகுமார் தவறிவிட்டதாக போன் வந்தது. அவன் நன்றாக படிக்கும் மாணவன் என்பதால் அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் சதாசிவம் தேர்வு முடிந்த பின்தான் அவனிடம் சொன்னார். கதறி அழுதபடி வீட்டுக்கு ஓடி வந்தான் இந்தர். தீவிர மன உளைச்சல் காரணமாக தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டு விட்டார் சிவகுமார். காலையில் தேர்வு எழுத போகும்போது கூட தன்னை பார்த்து அழகாக சிரித்த அப்பாவா இது என அழுது மாய்ந்து போனான். அவனே இப்படி என்றால் அகிலாவின் நிலை இன்னும் மோசமாக இருந்தது. நல்ல உள்ளம் கொண்ட இந்தர் படிக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சதாசிவம்தான் முன்னின்று அனைத்தையும் செய்தார். அதன் பின் அடிக்கடி வந்து இந்தரை பார்த்து செல்வார். சேமிப்புகள் ஒரு பக்கம் கரைந்து கொண்டிருக்க அடுத்தது என்ன செய்வது என தெரியாமல் கலங்கி போய் இருந்தான் இந்தர். அப்போதுதான் அவனது தேர்வு முடிவுகள் வந்தது. மாநிலத்தில் முதல் மதிப்பெண் பெற்று இருந்தான். அவன் என்னவாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட சதாசிவம் அவன் படிப்புக்கான ஏற்பாடுகளை செய்தார். இந்தர் தனக்கு இந்தியாவில் படிக்க விருப்பம் இல்லை. தன் தாய் இருக்கும் நிலைமையில் அவரை பார்த்து கொண்டு படிப்பில் கவனம் செலுத்த முடியாது என்று உறுதியாக கூறிவிட்டான். எனவே அகிலாவை நம்பிக்கையான உறவினர் பொறுப்பில் விட்டுவிட்டு கனத்த மனத்தோடு வெளிநாடு சென்று படித்தான்.
இந்தர் படிப்பு மட்டும் இல்லாமல் கிடைக்கும் நேரத்தில் முடிந்த அளவு பகுதி நேர வேலைக்கும் சென்றான். 5 வருடம் கடும் தவம் போல படித்து முடித்து இந்தியா வரும்போதே தான் ஆரம்பிக்கப் போகும் நிறுவனத்துக்காக முதலீடுகளை கொண்டு வந்தான். 5 வருடங்கள் கழித்து வந்த தன் மகனை பார்த்து கண்ணீர் விட்டார் அகிலா. தந்தை கட்டிய வீட்டை விற்று அதுபோக தான் 5 வருடம் சம்பாதித்த பணத்தையும் போட்டு நகர மையத்தில் பெரிய பங்களாவை வாங்கி தாயை குடியமர்த்தினான். அவரை பாதுகாக்க தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தான். ஒரு நல்ல நாளில் தனது கனவு நிறுவனத்தையும் தன் தாயின் ஆசியோடு ஆரம்பித்தான். 3 வருடம் கடுமையாக உழைத்து இன்று அகில ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தை முதல் இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறான் அவன். நிறுவனத்தில் பல சிறு உணவு தயாரிப்பு நிறுவனங்களும் இணைந்து இருக்கிறது. வேலையில் சிறு தவறு வந்தால் கூட இந்தர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். தவறு செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கிடைக்கும். அதனால் யாரும் தவறு செய்ய மாட்டார்கள். அவரவர் வேலைகளை சரியாக செய்வர். இந்தர் முன் நின்று பேசக்கூட அனைவருக்கும் பயம் இருக்கும். அவ்வளவு இறுக்கமாக இருப்பான். அவன் இதுவரை வாய் திறந்து சிரித்து யாரும் பார்த்தது இல்லை. எப்போதும் கண்கொத்தி பாம்பு போல தன் நிறுவனத்தை பாதுகாப்பான். தன் அப்பாவுக்கு வந்த நிலை தனக்கும் வந்துவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருப்பான். ஆனால் இன்று நடந்த ஒரு சம்பவத்தில் அவனது அலுவலகத்தை சேர்ந்த இருவர் உயிரிழந்து போய்விட்டனர். அது மட்டும் இல்லாமல் அதை நேரில் பார்த்த அதிர்ச்சியில் அகிலாவுக்கு மாரடைப்பு வந்துவிட்டது. உடனே அவரை மருத்துவமனையில் சேர்த்து காப்பாற்றி விட்டான். இப்போது அந்த தவறுக்கு காரணமானவர்களை தான் அசுர வேகத்தில் தேடி சென்று கொண்டிருக்கின்றான். என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அத்தியாயம் 2. அன்று அகிலா ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஆரம்பித்த 3வது வருட ஆண்டு விழா. அதை சிறப்பாக கொண்டாட முடிவு செய்து இருந்தான் இந்தர். அதை ஒட்டி அவனுக்கு கீழ் இருக்கும் நிறுவனங்களின் உணவுப் பொருட்கள் கண்காட்சி ஒன்றையும் நட்சத்திர விடுதி ஒன்றில் ஏற்பாடு செய்து இருந்தான். கிட்டத்தட்ட 30 நிறுவனங்கள் தங்கள் உணவுப் பொருட்களை காட்சிப்படுத்தி இருந்தனர். இந்தர் அகிலாவை அழைத்து வந்து இருந்தான். அகிலாவுக்கு உணவுப் பொருட்கள் மீது எப்போதும் ஒரு அலாதி பிரியம் இருக்கும். அதனால் ஆர்வமாக ஒரு ஒரு ஸ்டாலுக்கும் சென்று பார்த்து கொண்டிருந்தார். இந்தர் வேலையாக இருந்தாலும் தன் தாய் மீது ஒரு கண் வைத்து இருந்தான். கண்காட்சியில் சிறுதானியங்கள் தயார் செய்யும் ஒரு சிறு நிறுவனமும் பங்கேற்று இருந்தது. மற்ற கடைகளை விட அங்குதான் கூட்டமும் அதிகமாக இருந்தது. வெறும் இருவர் மட்டுமே அந்த கடையில் வேலை செய்து கொண்டிருந்தனர். அதனால் இந்தர் அலுவலகத்தை சேர்ந்த இருவர் அந்த கடைக்கு உதவி செய்து கொண்டிருந்தனர். அதற்கு இரு கடை தள்ளிதான் அகிலா அமர்ந்து இருந்தார். இந்தர் தனது PA சிவாவுடன் அமர்ந்து அடுத்து வரப்போகும் மீட்டிங் பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தான். அப்போதுதான் திடீர் என அந்த சம்பவம் நடந்தது. பெரும் வெடி சத்தம் கேட்டது. அதிர்ந்து போய் ஓடி வந்தான் இந்தர்.
சிறுதானிய உணவுக் கடையில் இருந்த சிலிண்டர் தான் வெடித்து சிதறி இருந்தது. இந்தர் அலுவலக ஊழியர்கள் இருவரும் அந்த இடத்திலே உடல் சிதறி உயிரிழந்து இருந்தனர். அதில் ஒருவரின் உடல் அகிலாவின் காலடியில்தான் வந்து விழுந்தது. அதை பார்த்த அதிர்ச்சியில் அவருக்கு மாரடைப்பு வந்துவிட்டது. இந்தர் முதலில் அவனது அலுவலக ஊழியர்களை தான் காப்பாற்ற முயற்சி செய்து கொண்டிருந்தான். அதற்குள் சிவா அகிலாவை பார்த்து கத்தினான். மாரடைப்பில் மயங்கி கிடந்த தன் அம்மாவை பார்த்த இந்தர் பயத்தில் தவித்து போய்விட்டான். எங்கே தந்தையைப் போல தாயும் தன்னை விட்டு போய்விடுவாரோ என்ற பயம் அவன் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. உறைந்து போய் உட்கார்ந்து இருந்தவனை சிவாதான் உலுக்கி தன்னிலை அடைய வைத்தான். சார், அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம். நான் போய் கார் எடுக்கிறேன், நீங்க தூக்கிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு முன்னால் ஓடினான். அருகே இருந்த ஒரு மருத்துவமனையில் விரைவாக சேர்த்ததால் அகிலா உயிர் பிழைத்து விட்டார். பாதுகாவலர்களை துணைக்கு வைத்துவிட்டு மீண்டும் ஹோட்டலுக்கு வந்தான் இந்தர். காலையில் அவ்வளவு அழகாக இருந்த இடம் இப்போது அலங்கோலமாக காட்சி அளித்தது. இறந்து போன ஊழியர்களின் உடல்களை பார்த்து அவர்கள் உறவினர்கள் கதறியது இந்தர் மனதை உலுக்கியது. அந்த இரு குடும்பத்திற்கும் என்ன ஆறுதல் சொல்லுவது என்பதே அவனுக்கு தெரியவில்லை. ஒரு வழியாக அவர்களை சமாதானப்படுத்தி உடல்களை வீடுகளுக்கு எடுத்து செல்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தான். தலையில் கை வைத்தபடி ஓய்ந்து போய் அமர்ந்து விட்டான். அவனது இத்தனை வருட உழைப்பும் வீணாய் போனது போல தோன்றியது. அப்போது அவன் அருகில் வந்தான் சிவா. சார். சொல்லு சிவா. என் கூட சிசிடிவி ரூம் வரைக்கும் வாங்க சார். எதுக்கு சிவா? சிலிண்டர் வெடிச்சுதானே இது நடந்தது. ஆக்சிடென்ட் எப்போ எப்படி நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாதுல்ல. இல்லை சார், இது ஆக்சிடென்ட் இல்லை. நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு புரியும். அதை கேட்ட இந்தர் முகம் கோபத்தில் சிவந்து போனது. சிசிடிவி அறையில் சென்று அந்த நேரத்தில் என்ன நடந்தது என உன்னிப்பாக கவனித்தான். பரபரப்பாக அந்த கடையில் வேலை நடந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு உருவம் தலையில் இருந்து கால் வரை மறைத்தபடி பதுங்கி பதுங்கி அந்த ஸ்டாலுக்கு வந்தது. வேலை செய்பவர்கள் எல்லாம் கடை முன்னால் இருந்த வாடிக்கையாளர்களை கவனித்துக் கொண்டிருந்தனர். அந்த உருவம் சிலிண்டர் அருகில் வந்து அதை திறந்துவிட்டு நெருப்பை பற்ற வைத்துவிட்டு வந்த வழியாகவே தப்பி ஓடுவது நன்றாக தெரிந்தது. இது யாரு சிவா? நம்ம டீம் கிட்ட சொல்லி ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம் சார். கூலிக்கு தான் இந்த வேலையை பார்த்து இருக்காங்க. இதான் அட்ரஸ். ஆளு இங்கே தான் இருக்காங்க சார் என்றான். வா என்று சொல்லிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு அசுர வேகத்தில் சென்றான் இந்தர். பின்னால் அமர்ந்து இருந்த சிவா இந்தரின் வேகத்தை பார்த்து மிரண்டு போயிருந்தான். ஏனெனில் அவர்கள் தேடி செல்வது ஒரு பெண். அவள் இந்தர் கையில் மாட்டினால் என்ன ஆகும்? அத்தியாயம் 3.
கார் போகும் வேகத்தை பார்த்த சிவாவுக்கு கதி கலங்கி போனது. 3 வருடமாக அவன்தான் இந்தரின் பிஏ. தவறு செய்தால் இந்தருக்கு கோபம் வரும். பார்த்து இருக்கிறான். அவனே பலமுறை தவறு செய்து திட்டு வாங்கி இருக்கிறான். ஆனால் இப்போது அவன் பார்க்கும் இந்தர் கோபத்தில் இல்லை, அதற்கு மேல் கொலை வெறியில் இருக்கிறான். அங்கு போய் என்ன செய்ய போகிறானோ என யோசித்துக் கொண்டிருந்தான். அந்த உருவம் முழுதாக உடை அணிந்து இருந்ததால் அதை ஆண் என இந்தர் நினைத்து கொண்டிருக்கின்றான். ஆனால் அது பெண் என்பது சிவாவுக்கு மட்டும்தான் தெரியும். விசாரிக்கும் போதுதான் தெரிந்து கொண்டான். ஆனால் அதை இந்தரிடம் இப்போது சொல்லும் அளவிற்கு அவனுக்கு தைரியம் இல்லை. எனவே உயிரை கையில் பிடித்து கொண்டுதான் அமர்ந்து இருந்தான். இந்தர் அவனது பணியாளர்கள் மேல் காட்டும் கடுமை அளவிற்கு அக்கறையும் கொண்டிருப்பான். அலுவலக நேரத்தில் உடல்நிலை சரியில்லை என்றால் கூட அவர்களுக்கு விடுப்பு கொடுத்து மருத்துவ செலவையும் ஏற்றுக்கொள்வான். இந்த நிலைமையில் கடைநிலை ஊழியர்கள் இருவரின் உயிர் போயிருக்கிறது என்று அதனால் ருத்ரமூர்த்தியாக மாறிவிட்டான். கார் கோவளம் அருகில் வந்தது. சிவா, இதுக்கு மேல எப்படி போகணும்? இந்தர் குரல் இரும்பை போல கனமாக வந்தது. சார், வர லெப்ட் திரும்பணும். அதுல கடைசியா வலது பக்கம் இருக்க வீடுதான். அடுத்த இரண்டாவது நிமிடம் அந்த வீடு முன்னால் காரை நிறுத்தினான் இந்தர். அது ஒன்றும் பெரிய வீடு இல்லை, கூரை வேய்ந்த ஒரு சிறு வீடு. சிவாவிடம் திரும்பி, நல்லா தெரியுமா, இந்த வீடு தானே? ஆமா சார், கன்ஃபார்ம், இந்த வீடுதான். ஓகே என்றபடி அந்த குடிசையில் கதவு என்ற பெயரில் ஒட்டி கொண்டிருந்த மரப்பலகையை காலால் உதைத்து தள்ளினான். உள்ளே குடிசை இருளில் மூழ்கியிருந்தது. பின்னால் இருந்து சிவா போன் மூலம் டார்ச் அடித்தான். குடிசை ஓரத்தில் ஒரு பெண் படுத்திருந்தாள். கதவு விழுந்த சத்தத்தில் கூட அவள் விழிக்கவில்லை. அதை பார்த்து குழம்பி போன இந்தர் வேகமாக வெளியே வந்து விட்டான். பின்னால் சிவாவும் வந்தான். என்ன சிவா, ஆளுங்க உள்ள ஒரு பொண்ணுதான் படுத்திருக்க. மறுபடியும் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ண, அட்ரஸ் சரியா? சார், ஹோட்டல்ல சிலிண்டர் வெடிக்க வச்சது ஒரு பொண்ணுதான் சார். அது உள்ள படுத்திருக்கேன், அந்த பொண்ணுதான் என்றான் தயங்கியபடி. வாட்? ஆமா சார், பொண்ணுதான், பணத்துக்காக பண்ணியிருக்கா. ஓ என்று ஒரு நிமிடம் தன் நெற்றியை நீவி யோசித்தான். பின் கார் சாவியை சிவாவிடம் கொடுத்து, போய் காரை ஸ்டார்ட் பண்ணு. சார், நீங்க சொன்னதை செய்ய என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றான். அப்போது அந்த பெண் அதே போல்தான் படுத்து கிடந்தாள். அவளை பார்த்த பொழுது அந்த குடிசையில் அவளை அப்படியே போட்டு எரித்து விடலாம் என தோன்றியது. ஆனால் அவள் பின்னால் யார் இருக்கிறார்கள் என தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அவள் வேண்டும். நம் மீது இவ்வளவு வன்மத்தில் இருக்கும் எதிரி யாராக இருக்கும் என யோசித்தபடி அவளை காலால் லேசாக எட்டி உதைத்தான். அவள் கொஞ்சம் கூட நகரவில்லை. இந்தருக்கு எரிச்சலாக வந்தது. பின் அவள் கையை பிடித்து தர தரவென இழுத்து கொண்டு வெளியே வந்து காரில் ஒரு மூட்டையைப் போல தூக்கி போட்டான். அதை பார்த்த சிவா, சார் என்ன இது?
காரை எடு, நம்ம அவுட் ஹவுஸ் போ என்று சொல்லிவிட்டு சிவா அருகில் அமர்ந்து கொண்டான். அடுத்த அரை மணி நேரத்தில் அவுட் ஹவுஸில் வந்து நின்றது.